அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலை வேளையை ஆண்டவரோடு துவக்குவது மிகவும் ஆசீர்வாதமான காரியம். அதுவும் அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 கொரிந்தியரின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களா? சற்று ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்தமான தேவன் வாசமாய் இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? அல்லது உங்களோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதை உங்களால் உறுதியாய் சொல்ல முடியுமா? இந்த கேள்விகள் இந்த காலை வேளையில உங்களை புதிதாய் மாற்றும் என்று நான் ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் இருக்கிறார் என்பதை அநேகர் நம்புகிறார்கள். ஆகையினால்தான் தேவனை தேடி பரிசுத்த ஆலயத்துக்கு செல்லுகிறார்கள், ஆராதிக்கிறார்கள், தொழுது கொள்ளுகிறார்கள், ஜெபம் பண்ணுகிறார்கள். தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் அநேக நற்கிரியைகளை செய்கிறார்கள், வேதத்தை எடுத்து வாசிக்கிறார்கள். இது எல்லாம் தேவன் இருக்கிறார் என்கிற பொதுவான நம்பிக்கை. ஆனால் இந்த காலை வேளையில ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், தேவன் உங்களுக்குள் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் எனக்குள் வாசமாய் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் எனக்குள்ளே இருக்குமானால் பயம் எனக்கு அதிகமாக இருக்கும். அதாவது தேவ பயம். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் பரிசுத்தமானவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் நீதி உள்ளவர், அவர் தீமையில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, அநீதி அவருக்கு பிடிக்காது, அசுத்தம் அவருக்கு பிடிக்காது என்று அவருக்கு பிடிக்காததையெல்லாம் என்னை விட்டு அகற்றிவிட்டு நான் ஒரு நீதிமானாக, தேவனை பிரியப்படுத்துகிறவனாக நான் ஜீவிக்க முடியும். அப்படி இல்லை என்றால் வெறுமனே ஆலயத்துக்கு செல்லும்போது மாத்திரம் என்னுடைய பக்தியை நான் வெளிப்படுத்துவேன். இல்லை என்றால் எப்பொழுதும் பயத்தோடும் பக்தியோடும் அவரை தொழுது கொள்ளுவேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்று நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களா என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் ஜீவியமே அதை உங்களுக்கு வெளிப்படுத்திவிடும். தேவனுடைய ஆலயமாய் நீங்கள் இருக்கும்போது பக்தி மாத்திரமல்ல, பயமும் இணைந்தே காணப்படும். அந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ தீர்மானியுங்கள். இன்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ளே தங்கி வாசம் பண்ணுகிறார். ஆகினாலே மிகுந்த எச்சரிக்கையோடு பயத்தோடும் பக்தியோடும் ஆண்டவரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உணர்த்துகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தேவன் இருக்கிறார் என்கிற பக்தியை விட தேவன் எனக்குள் இருக்கிறார் என்கிற பயமும் பக்தியுமே தேவனுடைய வழியிலே நம்மை நடக்க பண்ணும். கேட்கிற சத்திய வார்த்தைகளுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று. ஆகினால் எவ்வளவு ஜாக்கிரதையாக நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன் நம்மை நல்வழியிலே நடத்துவார், நீதியின் பாதையிலே நடத்துவார், பரிசுத்த பாதையிலே நடத்துவார், பரிசுத்த ராஜ்யத்துக்கு நேராக நம்மை வழி நடத்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற பயமும் அதற்காக நாங்கள் எல்லா நிலையிலும் பயபக்தியோடு ஜீவித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் உம்முடைய வழியிலே நடக்கவும் ஆண்டவர் என்று எங்களுக்கு உம்முடைய சத்தியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறீர். நாங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உமக்கு பிரியமானவைகளை உமக்கு சுத்தமானவைகளை நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நீதியின் பாதைகளில் எங்களை நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். ஆமேன்.